உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டைரிங்கிற இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன தமிழ் படங்கள் வெளியாகுது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
நந்தா இசையமைப்பில் jai akash கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கி ஹீரோவாக நடித்திருக்கும் படம் மாமரம். ஒரு மாமரத்தின் காவல்காரன் சந்திக்கின்ற சம்பவங்களை பற்றிய வித்தியாசமான கதை இந்த படம். ஆண்ட்ரூ பாண்டியன் இயக்கத்தில் வர படம் ரெட் ஃப்ளவர். விக்னேஷ், மனிஷா ஹீரோ என்ன பண்ணியிருக்காங்க. நாசர், தலைவாசல் விஜய், ஜான் விஜய் ஆகியோர் நடித்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தீபாவளிக்கு வெளியான படம் உழவன் மகன். புரட்சிக்கலைஞர் விஜயகாந்த் இரட்டை நடித்திருந்தார். அதே டைட்டிலை சற்று மாற்றி வருகின்ற படம் உழவர் மகன். ப ஐயப்பன் டைரக்ட் பண்ணியிருக்கார். ரோஷன் ஜோசப் மியூசிக் பண்ணியிருக்கார். புதுமுகம் நடிக்கிறாங்க. மாஸ் ரவி பூபதி டைரக்ஷனில் ஜிகேவி நிக்கின் அஜய் தேவ் மியூசிக்கில் வர படம் காத்து வாக்கில் ஒரு காதல். இது ஒரு நாடக காதலை மையப்படுத்தி எடுத்திருக்கும் படம் இது. மாகாபா anandh முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். கமலநாதன் புவன்குமார் டைரக்ஷன் வர படம் பாய். ஜித்திக் கே ரோஷன் மியூசிக் பண்ணியிருக்கார். முற்றிலும் புதுமுகம் நடித்திருக்கும் படம் இது. துரை பாலசுந்தரம் டைரக்ஷன் வர படம் ராகு கேது. இது ஒரு புராண படம். ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களின் கதையை சொல்லுகின்ற படம். ராகு கேதுவை மையப்படுத்தி இதுவரை எந்த புராண படம் வந்ததில்லை என்பதால் இது சற்று வித்தியாச படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இதில் samuthragani Paramasivan character நடித்திருக்கிறார். இந்த வாரம் ஆறு சிறிய படங்கள் வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.